பழம்பெரும் நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் தமிழ் திரையுலகின் காதல் மன்னனாக அழைக்கப்பட்ட இவர் 1920இல் புதுக்கோட்டையில் பிறந்தவர். எம்ஜிஆர், சிவாஜி என தமிழ் திரையுலகை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்திலேயே தன்னுடைய அழகாலும் இயற்கையான நடிப்பாலும் தனக்கென தனிப்பணியை ஏற்படுத்தி கொண்டு முற்றிலும் மாறுபட நடிப்பை வெளிக்காட்டிய அற்புத கலைஞர் தான் இவர். திரைப்படத்துறைக்கு இவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக இந்திய அரசின் உயர்ந்த விருதுகளில் ஒன்றான பத்மஸ்ரீ விருதும் கலைமாமணி விருதும் மற்றும் இவர் உருவம் பதித்த தபால் தலையையும் வெளியிட்டு கௌரவிக்கப்பட்டவர். தமிழ் சினிமாவில் தாம் ஏற்று நடித்த அனைத்து கதாபாத்திரங்களிலும் தனது யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி தமிழ் திரையுலக ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர். காதல் மன்னனாக விளங்கிய இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து அடுத்த தலைமுறை நடிகர்களுடன் குணச்சித்திர வேடத்திலும் நடித்து தன் நடிப்பு திறமை குறையவில்லை என நிரூபித்தவர். இவரின் சொந்த அத்தையான தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவரான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் வீட்டில் தங்கி தனது கல்லூரி படிப்பை முடித்து ஆசிரியராக பணியாற்றியவர். இவரின் இயற்பெயர் கணபதி சுப்பிரமணியம் சர்மா. இவருக்கு 4 மனைவிகளும் 8 பிள்ளைகளும் உள்ளனர்.